முதல் வணக்கம் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். சிலர் வாழ்ந்தால் இவரை மாதிரி வாழணும் அப்படின்ட்டு சொல்லி தான் கேள்விப்பட்டிருக்கோம். செத்த இவரை மாதிரி சாகணும் எங்கே கேள்விப்பட்டிருக்கோமா? நிறைய பேர் அப்படி சொல்லுவாங்க. யார் யாரை பார்த்துன்னா சமீபத்தில் கூட பார்த்துருக்கலாம். அப்துல் கலாம் அவர்கள், ஜனாதிபதி அவர்கள் இறந்தப்ப இந்த ஊடகங்கள் மூலம் கற்றுக்கிட்ட விஷயம், எல்லாரும் ஸ்டேட்டஸ் வைக்கிறது, அவர் ஃபோட்டோ வைக்கிறது. அப்போ தான் நிறையா பேருக்கு அந்த சார் ஒரு மனுஷன் இறந்தா இப்படி இறக்கணுங்க, இறப்பை பார்த்து போகிறான் போகிற அளவுக்கு வாழ்ந்துருக்காங்க பாரு. ஒரு இடத்துக்கு போனால் பொன்னாடை போத்திய பொன்னாடை எடுத்துகிட்டு வர மாட்டாரான் அப்துல் கலாம் அவர்கள். அது ஒரு லஞ்சம். காமராஜர் அவர்களுக்கு அங்கே வந்த ஒரு முக்கியமான அதிகாரி, ஓ அவங்களோட அம்மாவை நீங்கள் அப்படின்னு சொல்லி வீட்டில் பார்த்துட்டு ஃபேனில் இந்த அம்மா வீட்டுக்கு வந்த அதிகாரிக்கு கையில் விசிறி வச்சு வீசிக்கிட்டே இருந்திருக்கு. பார்த்துட்டு ஒரு சின்ன டேபிள் பென் வாங்கி கொடுத்துருக்காரு அந்த அதிகாரி காமராஜருங்க அம்மா விருதுந விருதுப்பட்டியில். காமராஜர் வந்து பார்த்துட்டு இது என்ன யார் கொடுத்தா பா மிகப்பெரிய லஞ்சம் அப்படின்னு சொல்லி அலுவலகத்தில் போய் வச்சு பைப் போட்டு இருந்திருக்காங்க. இது என்ன யாரு? இல்லை முதலமைச்சர் அம்மாண்டு. அப்புறம் எனக்கு போட்டால் என்ன அர்த்தம் இருக்குது? பைப் எடுத்துட்டார். சென்னைக்கு வந்தப்போ காமராஜர் வீட்டில் இருந்த ஒரு சில்வர் கிளாஸ் எடுத்துகிட்டு அவங்க அம்மா விருதுநகர் கொண்டு போயிருக்காங்க. இங்கே ஒரு கிளாஸ் எடுத்துகிட்டு போனேன் அம்மா. ஆமாம், எதுக்கும்மா? அப்பா இல்லைப்பா முதல்வருடைய அம்மான்னு பார்க்க வருவாங்க நாலு பேர், அவங்களுக்குலாம் ஈய கிளாஸில் டீ கொடுத்தா நல்லா இருக்குமா? என்னை பார்க்க வர்றவன் ஈய கிளாஸில் குடித்தா குடிக்கட்டும், இல்லாட்டி என்னை பார்க்க வரவே தேவையில்லை. சில்வர் கிளாஸு கவர்மெண்டோடைய கிளாஸ் கொண்டு வந்துடும். ஒரு சில்வர் கிளாஸ் வாங்கிட்டு போனார். அதனால தான் நேர்மை, தூய்மை, எளிமைன்னு சொல்லி பிரதமர் பதவி காமராஜருக்கு வந்தபோது எனக்கு வேணாம், இந்திரா காந்தி அம்மாவே இருக்க சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு ஆள் விட்டு கொடுக்க முடியுமா? அந்த அளவுக்கு இருந்தனால தான் அவங்கள இன்னைக்கு வரைக்கும் பேசுகிறோம். நண்பர் பத்திரிக்கை கொடுக்குற கல்யாணத்துக்கு வந்துரு காமராஜ் அப்படின்னு. இல்லை அன்னைக்கு வேலை இருக்கு வர முடியாது அப்படின்னு. ஆனால் கல்யாணம் எட்டரை மணிக்கெலாம் கரெக்டாக போய் இறங்குறாரு. சடப்புல அவர் என்ன திடீர்னு வந்து நான் வாரேன்னு சொன்னால் அங்கங்கே போஸ்டர் ஒட்டுவேன், நிறைய பந்தல் ஏகப்பட்ட செலவு பண்ணுவேன், செலவு பண்ணுறதுக்கான வாரேன், இப்படி வர்றதா நல்லது பார்த்தீங்களா? அப்படி அப்படி கேட்டு போட்டிருக்காங்க ரயில்வே கேட்டில். முதலமைச்சர் வந்திருக்காருன்னு தெரிஞ்சும் ரயில்வே கேட்டு போட்டான். உள்ளேருந்து முதலமைச்சர் இருக்காரியா தெரியாதா உனக்கு? கேட்ட தர ஏண்டா கத்துற? அவர் பண்ணி அவர் செய்கிறார், இதுதான் சரியானது. யாராக இருந்தாருன்னா அவன் கடமையை செய்யட்டும் அப்படின்னு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அவங்க எளிமையாக வாழ்ந்திருக்காங்க. ஒரு தடவை அந்த அணை கட்டுறதுக்கான செலவானப்ப பத்து லட்ச ரூபா மிஞ்சிருக்கு. காமராஜர்கிட்ட வந்து ஐயா பத்து லட்ச ரூபா மிஞ்சிருக்கு, என்ன செய்யலாம்? ஒன்றும் செய்யணும்னா அந்த பத்து லட்சம் வச்சு இன்னொரு அணையை கட்டுங்க. அதே போல் க அப்துல் கலாம் அவர்கள் எளிமைன்னு சொன்ன சின்ன வயசாக இருக்கும்போது மதிய வேலையில் போய் ட்ரெயினில் போய் பேப்பர் போட்டிருக்கார் சார். எங்கள் ஊர் திருமங்கலம், அந்த பகுதியில் விருதுநகர், விருதுநகர்லேருந்து காமராஜர் முதலமைச்சராக இருக்கும்போது வரும்போது அங்கே ஒரு பையன் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கான். அப்படியே கண்ணாடி இறக்கி பார்க்குறாரு. அவனை கூப்பிட்றாரு, பள்ளிக்கூடம் போகாமல் படிச்சு இங்கே வந்து ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்க, பள்ளிக்கூடம் போகலையான்றார். பள்ளிக்கூடம் போனால் ஆறு சோறு போடுவா, உங்கள் வீட்டில் வந்து சோறு போடுவீங்க?
சாப்பாடு போடாதனால தான் நீ பள்ளிக்கூடம் போலையா? அப்போ சாப்பாடு போட்டால் பள்ளிக்கூடம் போவ. ஆமாங்கய்யா. ஏன்னா முதலமைச்சர் வந்து தெரியாது அவனுக்கு. உடனே வந்து தான் மதிய உணவு திட்டம் அப்படின்னு ஒன்று சொல்வார். எல்லாருமே குழந்தைகளுடைய ஸ்கூல் பையை பார்க்கும்போது அவங்களுடைய அதாவது வயிற்று பையை பார்த்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா காமராஜர் அவர்கள். பேசுகிறோம். அண்ணா அவர்கள் பார்த்தீங்கன்னா என்ன அப்படி என்ன சிறப்பு, பெரிய சாதாரண சிஎன் அண்ணாதுரையாக காஞ்சிபுரத்தில் இருந்தவர் புத்தகங்களை வாசித்து ஓர் இரவு படத்துக்கு ஒரே இரவில் வசனம் எழுதியிருக்கார். ஆங்கிலத்தில் சரமாரியாக பேசக்கூடியவர், நகைச்சுவையாகவும் சரி இதுவும் சரி. ஒரு இடத்துல கேட்டாங்க, காமராஜர் பேச போயிருக்கார், என்ன தலைப்புன்னு கேட்டார். ஐயா தலைப்பு இல்லை, தலைப்பு இல்லை என்பதே தலைப்பாக எடுத்துக்கிட்டு ஒரு மணி நேரம் பேசுகிறார். இவ்வளவு ஒரு அறிவாளி, ஆற்றல் மிக்கவர். அதனால் இவர்கள் மாறி நம்ம வர முடியாட்டியும் அவர்களை மாறி கற்றுக்கொண்டு ஒரு அஞ்சு சதவீதமாவது வர முயற்சிக்கின்றதுக்கு தான் இந்த இளைஞர்களுக்காக சொல்கிறோம். ஆனால் இன்றைக்கி இளைஞர்கள் பயங்கரமான டிசைன் டிசைனான தலைவாருது, கோடு கோடாக போட்டிருக்கான். ஏன்னா இதுதான் போர்வேன்றான், ஏன்னா இங்கே வந்து நின்றுச்சு, இது சிக்ஸ் வே போட்டுக்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் இடையில நிற்கிது, அடுத்த வாரம் கண்டினியூ பண்ணலாம்னு இருக்கோம் அப்படின்ட்டு இதுதான் மாடர்ன் வாழ்க்கைன்னு நினைக்கிறப்ப, இதுக்கு முன்னாலாம் தோழர் ஜீவானந்தம் என்பவர் நடந்து வராரு, பெரிய சாக்கில் சுமந்துக்கிட்டு. என்னங்க நடந்து வரீங்க, இவ்வளோ பெரிய ஒரு தலைவர், இதில் என்ன பையில் பையில் பூரா காசு, இவ்வளோ காசு இருக்குது, ஒரு ஆட்டோவில் வரவன்யா ரிக்ஷாவில் வரேன். இதெல்லாம் வந்து எங்களுடைய தொண்டர்களுடைய காசு, அவங்களுக்கு காசு நான் பார்த்தீங்களா. அவரை தான் காந்தி பார்க்க வரும்போது எங்கே காணா இந்த வந்துடு ஒரு மணி நேரம் ஆகும், ஒரு மணி நேரம் ஆகுமா, என்ன செஞ்ச அப்படின்னு. ஒரு மணி நேரம் கழிச்சு வர்றாரு. ஏன் இவ்வளோ லேட்டு? வேட்டி காய வச்சுருந்தேன், அது உடுத்திட்டு வர்றாரு. ஒரே வேட்டியோடு வாழ்ந்தாலாம் உண்டு. காமராஜர் இறந்தப்ப பதினஞ்சு ரூபாய் ரெண்டு கதர் வேட்டி கதர் துண்டு. பார்த்தீங்களா. இப்படி ஒரு முதலமைச்சர் எங்கேயா பார்க்க முடியுமா அப்படின்றனால தான் அவர்களாச்சு, அவர்களே போல அவர்களே போல நிறைய பேர் இறந்து விட்டார்கள். ஆனால் மனதில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். நிறைய பேர் இறப்பே தெரியாமல், நேதாஜி எப்படி இறந்தாருன்னு இது வரைக்கும் தெரியாமல் இருக்கும். ஆனால் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார் பாருங்க. விமானம் வந்து எல்லாருக்கும் அடையாளம் கிடைச்சிச்சு, அவருக்கு மட்டும் கிடைக்கல. இருந்தாலும் எல்லார் மனசில் இன்னைக்கும் வீரமாக இருக்கணும், ஒரு விவேகமாக இருக்கன்றது யாரை சொல்கிறோம்? நேதாஜி அவர்களை சொல்கிறோம். அப்படி நிறைய தலைவர்கள் நிறைய கொள்கைகளை அழகான விஷயத்தை விட்டு சென்றிருக்கார்கள். பெரிய பெரிய கோடீஸ்வரனுக்கு கிடைக்காத பெருமையெல்லாம் சாதாரண எளிமையாக வாழ்ந்த பாரதியாருக்கு இன்னும் அந்த பெருமை உண்டு. அதனால் யாருக்கெல்லாம் அந்த கூட்டம் கூடுது, பெருமைகள் கூடுதுன்னா, தனக்காக வாழ்வது இன்பம், பிறருக்காக வாழ்வதுதான் பேரின்பம். பிறருக்காக வாழ்ந்தவர்கள் தான் இந்த மாதிரி புத்தகத்தில் இடம் பெற்றிருக்கிறார்கள், மக்கள் மனதில் இடம் பெற்றிருக்கிறார்கள். நாமளும் முயற்சி செய்வோம். மீண்டும் சந்திப்போம்.